ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோதான்ப்பா வாழ்க்கை, அவ்வளோதான் அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ வந்து ஒரு குட்டி ஸ்டோரியாக வந்து பார்க்க போகிறோம். அது ஒரு குட்டி ஸ்டோரி வந்து சொல்ல போகிறேன். ஒரு குரு சிஷ்யன் ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் வந்து சிஷ்யன் வந்து குரு கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குருவே, என் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்றது ஒன்று இல்லவே இல்லையே, என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து குரு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வா நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அது எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா, ஒரு பூங்காவுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ கூட்டிகிட்டு போகும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் கலராக வந்து வண்ணத்து பூச்சி பட்டர்ஃப்ளைஸ்லாம் நல்லா சூப்பராக வந்து பறந்துட்டுருக்கு. குரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து சிஷ்யன்கிட்ட, இதுலேருந்து நீ ஏதாவது ஒரு வண்ணத்தை பூச்சி வந்து பிடிச்சிட்டு, பட்டாம்பூச்சி அதாவது பிடிச்சிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சிஷ்யனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு, தாவுறாரு. ஆனால் வந்து அவரால் துரத்துறாரு, ஒரு பட்டாம்பூச்சை கூட பிடிக்கவே முடியல. ஸோ அவர் பிடிக்கவே முடியலையே. அதை வந்து தூரத்தில் நின்று குரு வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ பரவாயில்ல, ஒன்றும் தேவையில்ல, வா அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஸோ இப்போ வந்து நம்ம தோட்டத்தோட அடுத்த பகுதிக்கு வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி தோட்டத்துக்கு நடுவே வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு, இப்போ இங்கே நீ வந்து எதுவுமே பண்ண வேணாம், என் கூட சேர்ந்து அமைதியாக இந்த தோட்டத்தோட அழகை நீ ரசித்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து குருவும் சிஷ்யன் ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணிமைக்காமல் அந்த தோட்டத்தோட அழகை மட்டும் ரெண்டு பேரும் சூப்பராக ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப ஆச்சரியமாக. அதில் வந்து சில பட்டாம்பூச்சிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள சுற்றி குருவையும் சிஷ்யனையும் வந்து சுற்றி சுற்றி பறக்குது. அதில் ஒரு சில பட்டாம்பூச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவனோட கைகள்லேயும் வந்து உட்காருது. ஸோ அப்போ வந்து குரு வந்து என்ன சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவ்வளோ தான் வாழ்க்கை, அதாவது மகிழ்ச்சி அப்படின்றது ஒன்று வந்து நம்ம தேடி வாழ்க்கையில் வந்து அலையக்கூடாது. நம்ம வந்து அமைதியாக நம்ம வாழ்க்கையை நின்று ரசித்தாவே போதும், மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படின்றது நம்மளை வந்து தேடி வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா வந்து மகிழ்ச்சி வந்து நமக்கும் வந்து சந்தோஷம் நம்மக்கிட்ட இல்லை, சந்தோஷம் இதில் தான் இருக்குது, சந்தோஷம் இதில் தான் இருக்குது. நம்ம ஒரு சிலர் வந்து சந்தோஷத்தை தேடி போவோம் இல்லையா, அப்படி இந்த சந்தோஷன்றதுல ஒன்றுமே வந்து நம்ம வெளில தேடுற விஷயத்தில் ஒன்றுமே கிடைக்காது. நமக்குள்ளே நம்ம வந்து சந்தோஷமாக ஃபீல் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம வந்து சந்தோஷமாகவே இருக்க முடியும். அதுக்காக தான் வந்து இந்த ஸ்மால் ஸ்டோரிஸை வந்து சொன்னேன். ஸோ இப்போ வாங்க விளாக்குள்ளே போகலாம்.
ஹோம் மேக்கர்ஸ் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓயாமல் வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மார்னிங் வந்து ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஜாபுக்கு போய்ட்டு ஈவினிங் வந்து ரொட்டீனை வந்து ஃபாலோ பண்ணி நைட்டு அதாவது தூங்குறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வேலைகள், பயங்கர பிஸியாகவும் இருப்போம், ரொம்ப டயர்டாகவும் ஆகிடுவோம் சில டைமில். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீன் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது, டைமே இல்லாத மாதிரி. ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ வேலைகளையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நாங்கள் வந்து டின்னரெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் சிங்க்கில் உள்ளதை கழுவி வச்சாச்சு. ஹாட் வாட்டரையும் வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி ஃப்ளாஸ்கில் வந்து ஊற்றி வச்சிட்டேன். யூஸ்வலாக வந்து நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நைட்டு வந்து மேக்ஸிமம் வந்து ஹாட் வாட்டர் தான் குழந்தைங்க உட்பட எடுத்துகிட்ருக்கோம். அப்போ தான் வந்து கொஞ்சம் டைஜஷன் ப்ராசஸ்க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால. பாப்பாவும் என்னோடய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என் கூட வந்து ஜாலியாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாண்டுட்ருக்காங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விலாகையும் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு எங்கள் விலாக் பிடிச்சிருந்தா மறக்காத விலாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye.